அந்த குழந்தையோட ஜாதகத்திலையும் நம்ம ஜாதகத்திலையும் என்ன மாதிரியான அமைப்பு இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தனித்திறன் உண்டு.
அந்த லைன் தெரியுது சார், ஆனா அதுல சக்சஸ் கிடைக்கணுமே, அதுதானே மிகப்பெரிய ஒரு
ஆமாம் ஆமாம், படிக்கணும். என்ன விஷயம்னா, இப்போ ஒரு கேள்வி வரும், சார் வந்து நல்லா படிக்கிறாங்க சார், ஆனால் ஸ்கூலுக்கு போனால் மறந்துடுது. அந்த வாலில் வந்து கிழக்கு ஜன்னல் இல்லாத ஒரு இடத்துல வந்து நெருங்கி உட்காந்து படிக்கும்போது இவர்களுக்கு வந்து ஞாபக சக்தின்றது வந்து நல்லாவே வரும். ரெண்டாவது வந்துட்டு அந்த குழந்தைங்க படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழக்கு வந்துட்டு ஒரு சீட்டு தான் போட சொல்லுவோம். ஏதாவது இந்த முன்னால் வந்து சீட்டு போர்ட்டிக்கோ மாதிரி சீட் போடுவாங்க இல்லைங்களா, அதுலேயும் வந்து ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நட்சத்திரங்கள் அவர்களுக்கு சம்மந்தப்படும் பொழுது ஒரே பள்ளிக்கூடத்தில் இருந்தால் படிக்க மாட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறதும், இந்த ரோகிணி நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வரும். இள வயதிலே கண்ணுக்கு கண்ணாடி போடுவாங்க. பூராட நட்சத்திரம் போது அவர்கள் வந்து ஒரு சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாவதுக்கு அப்புறம் படிக்க போகல அப்படின்ட்டு சார். அது இல்லாமல் அவர்களுக்கு அசல்ல திருமணம், சொந்தத்தில் இல்லை. ஒரு ஆளுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிடெக் ஐடி போய் சாஃப்ட்வேர் லைனில் போகணுன்ட்டு இருக்கும். அவங்கள வந்து லாயருக்கு படிக்க வச்சா அவங்க அந்த லைனில் போக மாட்டாங்க. நான் என்ன சொல்லணும்னா, ஜாதகம் பார்க்கும்போதே இந்த பையன் வந்து போலீஸ் ஆக போறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன், உங்கள் பையன் என்ன ஆகிறான்ட்டு உங்கள் வீட்டில் சொல்கிறாரு அப்படின்னா அவன் இதை தான் சார் சொல்கிறான்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பெத்தவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஓடினாலும் கூட குழந்தைங்க நான் நல்லா படிச்சேமா, நல்லா மார்க் எடுத்தேன், நல்லா பண்ணினேன்னு எங்க டீச்சர் என்னை புகழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வரிகள் இருக்கு பாத்தீங்களா, அது கொடுக்கக்கூடிய சுகமே அலாதிதாங்க. அதுக்காக தானே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓடு ஓடுன்னு ஓடுறோம். அப்படி நம்ம பிள்ளைங்க எல்லாருமே நல்ல ஜீனியஸா இருக்கணும், நல்லா சிறந்து விளங்கணும் அப்படின்னாக்க அதற்கு ஏதாவது வழி இருக்கா? அது என்ன வழி, என்னதாங்க பண்ணணும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியிலை தேடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே வந்து பெற்றோர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லப்பா, நம்ம பிள்ளைங்க நல்லா சிறந்து விளங்கணும், அவங்க எந்த ஃபீல்டு எடுத்தாலும் அதுல வந்து டாப்பா வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு மிகப்பெரிய கனவு கோட்டையே ஒவ்வொரு பெற்றோர்கள் மனதிலையும் இருக்கும் இல்லைங்களா சார்?
ஆமாம்,
ஆனா எவ்வளவு பேருக்கு அது பலிக்குது அப்படின்னாக்கா அங்கதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியே வருது சார். நிறைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணீர் மல்க சொன்ன பேச்சே பிள்ளைங்க கேட்க மாட்டேன்றாங்க, என்னங்க பண்றது, அவங்க நல்வழிப்படுத்த முடியுமா, நல்லா விளங்க செய்ய முடியுமா அப்படின்லாம் ஒரு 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 ஏக்கத்தோடு கேட்கறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கான விளக்கமாக நீங்க கொடுங்க சார்.
நிச்சயமா மேம். என்ன விஷயம்னா, நம்ம வாழ்றதே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக தான். அந்த குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, ஒரு வந்து ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு ப்ரைஸ் வாங்கினா இவங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமை. அப்போ அந்த குழந்தை வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சார் என்ன சார் அடங்கவே மாட்டேன் உன் பையன், எவ்வளோ சொன்னாலும் எத்தனை டைம் சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு வந்தால் நம்மளுக்கு வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு கஷ்டம். அப்போ அதனால் போயிட்டு பையனை பிடிச்சி ஏன்டா சொல்கிறது கேட்கல, அடிக்கிறது துன்புறுத்ததெல்லாம் விட்டுருங்க. முதல்ல வந்து என்ன விஷயம்னா, நம்ம ஜா அந்த குழந்தையோட ஜாதகத்திலையும் நம்ம ஜாதகத்திலையும் என்ன மாதிரியான அமைப்பு இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தனித்திறன் உண்டு. ஒருத்தர் வந்து ஸ்போர்ட்ஸில் தான் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த ஜாதகத்தை பாருங்க. அவர் வந்து ஸ்போர்ட்ஸில் தான் கொண்டு போவாரா, ஒருத்தர் வந்து ஆர்டிஸ்டா, ஒருத்தர் வந்து சிங்கரா, அவங்கள அந்த லைனில் வந்து கொண்டு போகணும். அது வந்து ஜாதகத்திலே தெரிஞ்சிடும். யார் வந்து மீடியாவுக்குள்ளே போவாங்க, யார் வந்து ஆர்டிஸ்ட் ஆவாங்க, யார் வந்து மெடிக்கல் லைனில் போவாங்க அப்படின்னும் போது அந்த தனித்தரமான அந்த இதை எடுத்து கொடுக்கணும், சப்ஜெக்ட் எடுத்து கொடுக்கணும்.
அந்த லைன் தெரியுது சார், ஆனா அதுல சக்சஸ் கிடைக்கணுமே, அதுதானே மிகப்பெரிய ஒரு ஆ
ஆமாம் ஆமாம், படிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து படித்தா தானே அந்த லைனுக்கு வந்து அவங்க இப்போ மெடிக்கல் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் இருக்குது. அப்போ நல்லா படித்தா தானே சார் இவங்க மெடிக்கல் போகிறது. என்ன சார் நீங்கள் எம்பிபிஎஸ்ன்னு சொல்கிறீங்க, டாக்டராக அந்த பையன் சொல்கிறீங்க, இவன் தான் படிக்கவே மாட்டேங்கிறானே, ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்கிறானே அப்படின்னும் போது என்ன விஷயம்னா, முதலில் குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் கிழக்கு திசையை ஓப்பன் பண்ணணும். ரெண்டாவது குழந்தை படிக்கணும்னா கிழக்க மூடணும். என்ன விஷயம்னா, இப்போ ஒரு கேள்வி வரும், சார் வந்து நல்லா படிக்கிறாங்க சார், ஆனால் ஸ்கூலுக்கு போனால் மறந்துடுது, இல்லை படிக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த மறதி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு ரெண்டு விஷயமா பார்க்கலாம். நார்மலாக வந்துட்டு இது ஒரு யோகாவிலையும் வந்து ஒரு முத்திரை உண்டு. அதாவது நார்மலாக இந்த விரல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு இந்த நடு விரல் மட்டும் பார்த்தீங்கன்னா, இந்த நடு விரல் மட்டும் இப்படி வந்து வச்சாங்க, காலையில் ஒரு டைமு, மதியம் ஒரு டைமு, ஈவினிங் ஒரு டைம், இந்த மாதிரி வந்து ஒரு பத்து பத்து நிமிஷம் வச்சாலே அவர்களுக்கு வந்து ஞாபக சக்தி வந்து நல்லா வரும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க படிக்கும் பொழுது எந்த அறையில் வேணால் உட்காந்து படிக்கட்டும், மேக்ஸிமம் வடமேற்கு ரூமில் உட்காந்து படிக்கிறது நல்லது. ரெண்டாவது, எந்த அறையில் உட்காந்தாலுமே கிழக்கு பக்கம் வந்து க்ளோஸ் ஆன ஒரு வீடு, அதாவது கிழக்கு பக்கம் க்ளோஸ்ன்னா அந்த வாலில் வந்து கிழக்கு ஜன்னல் இல்லாத ஒரு இடத்துல வந்து நெருங்கி உட்காந்து படிக்கும்போது இவர்களுக்கு வந்து ஞாபக சக்தின்றது நல்லாவே வரும்.
சார், நீங்களே வாஸ்துல கிழக்கு மேற்கு வந்து சாரி கிழக்கு வடக்கு வந்து ஓப்பன் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா இப்போ ஓப்பன் இருக்க கூடாதுன்றீங்களே.
ஆமாம், சொல்கிறேன் நான். என்ன விஷயம்னா, இது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது மேம். இப்போ ஒரு இடத்துல போயிட்டு இதை ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், ஒரு இடத்துல போய் இதை க்ளோஸ் பண்ணி வைங்கன்னு சொல்லுவோம். ஆனால் எதுக்காக நான் சொல்லிடுறேன், அதாவது வடக்குன்றது வருமானம், வடக்குன்றது வந்து குபேரனோட திசை, வடக்குன்றது வருமானம். எல்லாருக்கும் கம்பல்சரி வடக்கு, அதான் வருமானன்றது வந்தே ஆகணும். அப்போ வடக்கு வந்து எல்லாருமே ஓப்பனில் தான் வைக்கணும். ரெண்டாவது, உணவு தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து கிழக்கு க்ளோஸ் ஆயிருந்தால் தான் உணவு தொழில் நல்லா நடக்கும். அப்போ உணவு தொழில் நல்லா நடந்தால் வருமானத்தை வந்தாகணும். வடக்கையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா தொழில் நடக்குது சார், ஆனால் வருமானம் வரல அப்படின்ற ஒரு சூழல் வரும். அப்போ வடக்கு வந்து ஓப்பனில் இருக்கணும், கிழக்கு வந்து க்ளோஸாக இருந்தால் அந்த உணவு தொழில் விவசாயமாகட்டும், பால் எடுக்கிறோம் சார், இல்லாட்டி வந்துட்டு பசங்களுடைய படிப்பு, இதுக்கெல்லாமே வந்துட்டு கிழக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆன டைப்பாக இருக்கணும். ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணும். ஒருத்தர் வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆகுது, அவர் வந்துட்டு நாலாவது அஞ்சாவதுல வந்த ஒரு பாடல், திருக்குறள் பாடல இல்லாட்டி ஏதோ ஒரு பாடல் வந்து இன்னைக்கு பாடுறாருன்னா அவருக்கு வந்து கிழக்கு க்ளோஸ் ஆன டைப்பு. ஒரு புக்கை அங்கே சொல்லிவிடுவார், அந்த புக்கை எடு, இத்தனாவது பக்கத்தை எடு, இந்த லைனை சொல்லு, இந்த லைன் சொ அப்படின்ட்டு அவரே சொல்லுவார். இதெல்லாம் வந்து கிழக்கு க்ளோஸ் ஆன டைப்பு. ஆனால் குழந்தை வேணும்னா கிழ கிழக்கு ஓப்பன் பண்ணி ஆகணும். அப்போ கிழக்கு க்ளோஸில் இருந்துச்சுன்னா குழந்தை வந்து லேட்டு. அங்கே வந்துட்டு சூரியன்னா இந்திரம் அப்படின்னு பேர், இந்திரியம்னு பேர், அந்த உடம்புக்குள்ள வர எனர்ஜின்னு பேர். அப்போ கிழக்கு க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த சூரிய வெளிச்சம் உள்ளே வரலன்னும் போது இவங்களுக்கு குழந்தை வேணால் தாமதமாகும். அப்போ ஃபஸ்ட்டு கிழக்கை ஓப்பன் பண்ணுறோம்.
குழந்தை கிடைச்சிரும். ரெண்டாவது வந்துட்டு அந்த குழந்தைங்க படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழக்கு வந்துட்டு ஒரு சீட்டு தான் போட சொல்லுவோம். ஏதாவது இந்த முன்னால் வந்து சீட்டு போர்ட்டிக்கோ மாதிரி சீட் போடுவாங்க இல்லைங்களா, அதை போட்டாங்க அப்படின்னும் போது அதில் ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று, அவங்க வந்து உணவு தொழில் செஞ்சாங்கன்னா நல்ல வருமானம் வரும். ரெண்டாவது வந்து ஞாபக சக்தி நல்லாயிருக்கும், குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அப்போது இது வந்து மொத்தமாக என்னப்பா வாஸ்துல வந்துட்டு வடக்கு கிழக்கு ஓப்பனாக வைன்னு சொல்கிறீங்க, இதில் வந்து ஒன்று ஓப்பன் பண்ண சொல்கிறேன், ஒன்று க்ளோஸ் பண்ண சொல்கிறேன்னா இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை சொல்லும்.
சப்போஸ் கிழக்கு ஜன்னல் இருக்குன்னா ஜன்னலை க்ளோஸ் பண்ணி வச்சா கூட கவுண்ட் ஆகுமா சார்?
நார்மலாக க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அதில் அந்த சுவர் வாலில் வந்து ஜன்னலுக்கு கீழே வந்து நீங்கள் ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல உட்காந்து படிக்க சொல்லலாம். அப்படின்னும் போது நல்லா படிப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதுலேயே வந்து ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நட்சத்திரங்கள் அவர்களுக்கு சம்மந்தப்படும் பொழுது ஒரே பள்ளிக்கூடத்தில் இருந்தால் படிக்க மாட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறதும், படிப்பு சரியாக வராததும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உத்திரம், பூராடம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து ஒருத்தருக்கு வரும் பொழுது, அதே போல் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், அதாவது ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி, உத்திரம், அதே போல் பூராடம், இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா அவர்களை மூன்று வருஷத்துக்கு ஒரு டைம் ஸ்கூல் மாற்றிட்டே இருக்கணும். மூன்று வருஷம் ஒரு ஸ்கூல். இவர்களுக்கு படிப்பு தடைன்னு பேர். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரோகிணி நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வரும். இள வயதிலே கண்ணுக்கு கண்ணாடி போடுவாங்க. ஏன்னா நரம்புன்னா புதன், ஸ்கின்னுன்னா புதன். அதே போல் மாமனகை உதவி இருக்காது. இப்போ வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணர் பிறப்பார். கிருஷ்ணருக்கு பிறந்தப்பவே வந்து தாய்மாமன் கம்சன் ஆகாது. அப்போ வந்து ஒன்று இவர்களுக்கு தாய்மாமனே இருக்காது, இருந்தாலும் மாமனகை உதவி இவர்களுக்கு வராது அப்படின்னு பேர். அப்போ இதெல்லாமே புதன் சம்பந்தப்பட்டது. அப்போ புதன் என்றால் வித்யாகாரகன். அப்போ படிப்பு அப்படின்னும் போது இவர்களை மூ இது வந்து படிப்பில் தடையை ஏற்படுத்தும். அப்போ மூன்று வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம ஸ்கூல் வேறு வேறு ஸ்கூல் மாற்றும் போது அது தடையை நம்மளே ஏற்படுத்துகிறோம். அப்போ அவங்க தொடர்ந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஸோ அதுதான் சேலத்துலேருந்து ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்ணுறாரு. அவருக்கு வந்து பூராட நட்சத்திரம், அந்த பையனுக்கு ஸ்கூலை மாற்றுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸ்கூலை மாற்றுறது இப்போ நல்லா படிக்கிறார் சார். மறுபடியும் மூணு வருஷம் கழிச்சு மாற்றணும். மூணு வருஷம் நல்லா போகும். அப்புறம் மறுபடியும் வந்து எனக்கு நான் ஸ்கூல் பிடிக்கல, நான் வந்து நின்னுறேன், அந்த மாதிரிலாம் வரும்போது மறுபடியும் ஸ்கூலை மாற்றினாலே அது வந்து அவர்களுக்கு ஒரு பரிகாரம்.
சார், பிள்ளை படிக்கிறதுக்கும் ஸ்கூலை மாத்துறதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அதுதான் நம்ம தான் படிப்பில் தடையை ஏற்படுத்துகிறோம் இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து படிப்பு தடை பண்ணணுன்றது ரூலு. எக்ஸாம்பிளுக்கு என்னுடைய மனைவியை வந்துட்டு பூராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் போது அவர்கள் வந்து ஒரு சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாவதுக்கு அப்புறம் படிக்க போகல அப்படின்ட்டு சார். அது இல்லாமல் அவர்களுக்கு அசல்ல திருமணம், சொந்தத்தில் இல்லை. இதுதான் பூராட நட்சத்திரம்னாலே ஸ்கின் அலர்ஜி, நரம்பு சார்ந்த தொந்தரவு வரும். அப்போ அவர்களுக்கு நரம்பு சார்ந்த இஷ்யூ உண்டு அப்படின்னும் போது அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்னா மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் ஸ்கூல் மாற்றிருந்தாங்கன்னா அந்த பன்னிரெண்டாவதுக்கு அப்புறம் மேற்கொண்டு படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து ரெண்டே ரெண்டு ஸ்கூல் தான். டென்த் வரைக்கும் ஒரு ஸ்கூலு, அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஒரு ஸ்கூலு. இவங்க கரெக்டாக மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றிட்டு வந்திருந்தாங்கன்னா அதுக்கு மேலே இவங்க மேற்கொண்டு படிச்சிருப்பாங்க. அப்படின்போது படிப்பில் தடையை ஏற்படுத்துகிறார். அப்போ புதனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்னு பேர். அப்போ நம்மளே தடைகள் ஏற்படுத்தணும். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போது நாலாவது ஸ்கூலாக இருந்தால் இவங்க மேற்கொண்டு படிப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க படிக்க மாட்டாங்க. ஒன்று. அதுக்கடுத்து இவர்களுடைய படிப்பையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுக்கு மேலே வந்து இவங்களை லாயர் லைனில் கொண்டு போகிறதா, இல்லாட்டி வந்து அக்கௌண்ட்ஸில் கொண்டு போகிறதா, மெடிக்கலில் கொண்டு போகிறதா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொண்டு போகிறதான்னு சரியான படிப்பையும் தேர்ந்தெடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிடெக் ஐடி போய் சாஃப்ட்வேர் லைனில் போகணுன்ட்டு இருக்கும். அவங்கள வந்து லாயருக்கு படிக்க வச்சா அவங்க அந்த லைனில் போக மாட்டாங்க. அதே போல் சேலத்தில் மறுபடியும் சேலம் தான் ஒருத்தர், அவங்க வந்து நல்ல ஒரு அரிசி நல்ல பெரிய ஒரு ஆலை வச்சிருக்காரு. அவரோட பையன் வந்து நல்லா பணம் நிறைய செலவு பண்ணி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து கூட வந்து எம்பிபிஎஸ் படிக்க வச்சிட்டாப்ல. எனக்கு அந்த ஊசியை பார்த்தா பயம், அந்த மெடிக்கல் வாசனையை எனக்கு வந்து பிடிக்கலன்னு வந்து அரிசி குடோனில் தான் இப்போ உட்காந்துட்டு இருக்காரு. அப்போது அவருக்கான லைன் என்ன அப்படின்றது உணவுத்துறை அப்படின்னும் போது அதை ஏற்கனவே நம்ம பார்த்து அந்த லைனில் ஏதாவது ஒரு கொண்டு போயிருக்கணும் அப்படின்னும் போது.
எனக்கு ரொம்ப நாள் இந்த சந்தேகம் ஒண்ணு சார். ஜாதகப்படி வந்து ஒருத்தர் கம்ப்யூட்டர் லைன்ல போகணும்னு இருக்குன்னா, ஆனா அவருடைய இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மீடியால இருக்குன்னு வச்சுப்போமே, அப்ப அவங்களை எந்த பக்கம் சேனலைஸ் பண்றது?
ஆமாம்,
இன்ட்ரெஸ்ட் பக்கமா ஜாதகம் பக்கமா?
Super question ma'am. இது என்ன விஷயம்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, ஜாதகம் பார்க்கும்போதே இந்த பையன் வந்து போலீஸ் ஆக போறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். உங்க பையன் என்ன ஆகிறன்ட்டு உங்க வீட்டில் சொல்றாரு அப்படின்னா அவன் இதை தான் சார் சொல்றான். அப்போ என்ன விஷயம்னா, நார்மலாக ஒரு ஜாதகத்தில் அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஃபீல்டு இருக்கோ அதை தான் அவங்க இன்ட்ரெஸ்டாக கேட்பாங்க. பேரண்ட்ஸ் வந்துட்டு இல்லை இல்லை இதெல்லாம் நீ போகக்கூடாது, நீ என்ஜினியர் படி அப்படின்னும் போது தான் அவங்க அந்த லைனும் கிடைக்காம வேற அந்த இவங்க விருப்பப்பட்ட ஃபீல்டுலேயும் இல்லாமல் போகிறது.
கன்ஃபியூஷன் ஆயிடுது.
நான் தா நூறு பர்சன்ட் நான் ஜாதகம் பார்க்கும்போதே சொல்லிடுவேன், இது வந்து இவங்களுக்கு இதுதான் லைன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கேளுங்க, குழந்தை என்ன படிக்கிறான்னு கேளுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமாம் சார் இதுதான்.
திசைகள் திசா புத்தி மாறும்போது இன்ட்ரெஸ்ட் மாறுமா சார்?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை மேம்.
இல்ல.
ஒருத்தர் வந்து இந்த கர்ம பதிவு தான்ட்டு பிறந்தாச்சு, அந்த karma வில் தான் அவங்க ட்ராவல் பண்ணி ஆகணும். இப்போ வந்து அஸ்வினி, அதே போல் ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திரம் வந்துச்சுனாலே அவங்க ஒன்று மெடிக்கல் லைனில் போயாகணும். மெடிக்கல் கிடைக்கல சார், அப்போ நூறு பர்சன்ட் அவர்களுக்கு அரசு வேலை உண்டு. அவங்க அரசு வருமானத்தை சாப்பிட்டாகணும், இல்லை மெடிக்கல் வேலை செஞ்சு சாப்பிட்டாகணும்னு பேர். அப்போ அந்த karma வை தான் அவங்க செஞ்சாகுவாங்க. வேற ஃபீல்டில் படிச்சுட்டு கூட என்ன செய்வாங்கன்னா, இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அவங்க சம்மந்தமே இல்லாமல் ஒரு இன்ஜினியர் படிச்சிட்டாரு, அவர் என்ன செய்வார்னா மெடிக்கல் பேக்கை தூக்கி மெடிக்கல் ரெப்பாக சுற்றிட்டு இருப்பார். அப்போ அந்த மெடிக்கலை வந்து இவங்க தொட்டாகணும் அப்படின்றது இவங்க அதை செஞ்சு தான் இவங்க karma கரையணும். ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க கண்ணு தானம் பண்ணுறோம், ரத்த தானம் பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுறோம், அதெல்லாம் karma வை கழிக்கிறதுக்கான வழி கிடையாது. நம்ம செய்கிற தொழில் மூலமாக தான் நம்ம karma வை கழிக்கணும் அப்படின்றதான் ரூலு. இப்போ நான் வந்து ஒரு நாளைக்கு இருபது அப்பாயின்மெண்ட்னா இருபது கிளைண்ட் கூட வந்து பேசி பேசி என்னுடைய மூச்சுடாமல் பேசி என் karma வை கழிச்சிட்டு இருக்கேன். சரி, கண்ணுக்கே தெரியாமல் இந்த karma எப்போ கழிஞ்சிச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னும் போது, நீங்கள் செய்கிற ஒருத்தர் வந்து போலீஸ் உடுப்பு போட்டு அந்த போலீஸ் வேலையை செஞ்சு தான் அவர் karma வை கழிக்கணும் கழிக்கணும் அப்படின்னு பேர். ஒருத்தர் வந்து டிராஃபிக் போலீஸாக நின்று வெயிலில் காஞ்சி தான் அவர் karma வை கழிக்கணும். ஒரு டியூரேஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் உண்டு வருமானத்தில். ஒரு டியூரேஷனுக்கு அப்புறம் வந்து அவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மட்டுமே தெரியும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் நல்லா இருந்தான், இந்த வருஷமும் நல்லா இருக்கேன், கார் வாங்கினா இடம் வாங்கினா, இப்படி வந்து க்ரோத் அப்படின்ற ஒரு விஷயத்தில் போகும்போது அவங்க karma நியூட்ரல் கழிஞ்சிருச்சுன்னு பேர். அப்போது நூறு பர்சன்ட் வந்து அவர்களுடைய ஜாதக ரீதியாகவும் படிப்பு வந்துட்டு என்ன படிப்புன்னு தேர்ந்தெடுத்து படிக்கணும். ரெண்டாவது வந்துட்டு நல்லா படிக்கணும்னு போது கே ஞாபக மறதி அப்படின்றது வந்து நல்லா ஞாபகம் ஸ்ட்ராங்காக வரணும்னா வாஸ்துப்படி கிழக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நல்லா இருக்கணும். மூன்றாவது பேரண்ட்ஸ் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரில் ரெண்டாவது டூ டிஜிட் வந்து கல்வி ஸ்தானத்தையும் குறிப்பிடும். தனம், வாக்கு, குடும்பம், அதே போல் கல்வி ஸ்தானம். அடுத்து மூணாவது டூ டிஜிட் வந்துட்டு அவர்களுடைய தொழிலையும் குறிப்பிடும், அவர்களுடைய உயர் படிப்பை குறிப்பிடும், குழந்தைங்களோட உயர் படிப்பு அப்படின்போது அவர்களுடைய மொபைல் நம்பர். இது மூன்றுமே ஒருமித்து வேலை செய்யுங்க.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அது ஒரு குழந்தை வந்து பிறக்கிறதோட மட்டும் இல்ல, அந்த குழந்தை வந்து சான்றோனாகவும் விளங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு தெளிவான விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே பகிர்ந்துக்கிட்டார் இல்லையா? இதே மாதிரி இன்னும் நிறைய walks of life, stages of life இருக்கு இல்லையா? அடுத்த எபிசோட்ல அடுத்த கட்ட வாழ்க்கை குறித்த தெளிவான விளக்கங்கள் சார் கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.